வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Welcome to my dear Prapanja.
Sarada நவராத்திரிக்கான முன்னேற்பாடுகள் எல்லாமே இந்த ஞாயிற்றுக்கிழமையில இருந்தே நாங்க பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா திங்கள் செவ்வாய் பாத்தீங்கன்னா ஒர்க்கிங் டேஸ் வருது. ஸோ ஆஃபீஸ்க்கு அவர் கிளம்பிடுறதுனால அவருடைய ஹெல்ப் இல்லாம என்னால இதை வந்து கொஞ்சம் மெயின்டைன் பண்றது கஷ்டம். எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா இரும்பு ஸ்டாண்ட் வந்து கிட்டத்தட்ட 3 படிகள் வந்து வைப்போம். உடன் ஸ்டாண்ட்ல பாத்தீங்கன்னா 2 வைப்போம். இந்த தடவை புதுசா கிரி ஷாப்ல இருந்து ஒரு ஸ்டாண்ட் வாங்கிட்டு வந்திருக்கோம். அது வந்து பிளாஸ்டிக்ல இருக்கக்கூடியது, ஃபைபர் பிளாஸ்டிக்ல இருக்கக்கூடியது. நவராத்திரியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா குடும்ப நபர்கள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து இந்த விழாவை எடுத்தா தான் சிறப்பா பண்ண முடியும். இதுக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் சொன்னா படிக்கட்டுகளே சொல்லலாம். படிக்கட்டை கீழ இருந்து எல்லாரும் சேர்ந்து உருவாக்குறப்ப உயர்ந்துட்டே போலாம். இது வந்து நம்மளுடைய தமிழ்ல வரக்கூடிய பழமொழியில சொல்ற மாதிரி கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. இத்தனை பேருடைய உழைப்பும் இணைந்து இன்னைக்கு இந்த படிக்கட்டை உருவாக்க போகுது. அதே மாதிரிதான் என்னைக்கும் கூடி இருந்தோம் அப்படின்னு சொல்றப்ப நிச்சயமா வாழ்க்கையில நல்ல ஒரு நிலையை அடைய முடியும். என் குடும்பத்தை சார்ந்த எல்லாருமே இந்த நவராத்திரிக்குரிய எல்லா வேலைகளையுமே ஒன்னா செஞ்சுட்டு இருக்கிறோம். இவர் வந்து என்னுடைய கணவர், என்னுடைய பெரிய பையன், இவன் என்னுடைய சின்ன பையன், இவன் என்னோட கொழுந்தனாரு, நெக்ஸ்ட் இவன் என்னோட தம்பி. இப்படி என் குடும்பத்தை சார்ந்த எல்லாருமே இணைந்து இந்த நவராத்திரிக்கான முக்கியமான வேலைகள் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் என்னென்ன வேலைகள் பார்க்க போறோம் அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ வந்து நமக்கு வச்சுட்டாங்க. அதாவது ஒரு கொலு படிக்கட்டு வந்து தயாராயிடுச்சு. இனி நெக்ஸ்ட் அடுத்த கொலு படிக்கட்டு வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 3 படிக்கட்டும் இன்னைக்கே வந்து தயார் பண்ணிடுவாங்க, பார்க்கலாம்.
பசங்கள்லாம் அந்த ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கிரி ட்ரேடர்ஸ்லேருந்து வாங்கின ஃபைபர் பிளாஸ்டிக் கொலு ஸ்டெப்பு தான் இப்போ வந்து நான் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன்.
வெயிட் இல்ல,
முதல் பாக்ஸில் ஸ்டிக் ஃபுல்லாமே இருக்குது, சின்னது பெரிய சைஸு எல்லாமே இருக்குது. ரெண்டாவது பாக்ஸில் வந்து பிளேட் கொடுத்துருக்காங்க. மூணாவது பாக்ஸில் இது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணக்கூடிய இந்த ஜாயினர் வந்து கொடுத்துருக்காங்க. இது எப்படி செய்யணும் அப்படின்றத வந்து இன்ஸ்ட்ரக்ஷனாக ஒரு புக்கு மாதிரி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
இது வந்து அந்த ஜாயின் பண்ணக்கூடியது, லாக்கை வந்து ஓபன் பண்ணக்கூடியது, ஃபிக்ஸ் பண்ணக்கூடியது, இது எல்லாமே வந்து அதுக்குரிய கீ இதுதான். 2 கீ வந்து கொடுத்துருக்காங்க. மேபி 2 பேர் ஒர்க் பண்றப்ப நமக்கு தேவைப்படும். அதனால அடுத்தது இந்த பாக்ஸ்ல தான் வந்து அந்த ஸ்டாண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த பொருள் டேமேஜ் ஆனாலும் அதற்குரிய ஸ்பேர் வந்து கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேரண்டி கொடுத்தாங்க. ஸோ நம்ம இதுல ஏதாவது உடஞ்சி போயிட்டாலோ அல்லது கொஞ்சம் லூஸா இருந்தாலோ டைட்டா எந்த விதமான மிஸ்டேக் இருந்தாலும் நம்ம இதுக்கான ஸ்பேரை வந்து கிரி ஷாப்ல வாங்கிக்க முடியும். இப்போ நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம்.
இந்த ஃபைபர் பிளாஸ்டிக் கொலு ஸ்டாண்டை பசங்க 2 பேரும் நாங்கள் வந்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆரம்பத்தில் இதை ஓப்பன் பண்ணுறப்ப ரொம்பவே ஈஸியாக இருந்தது. ஆனால் உண்மையை சொல்லணுன்னா இது ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலைன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு கட்டத்துக்கு மேலே இதை ஃபிக்ஸ் பண்ணுறதே ரொம்ப சவாலாக இருந்தது. அதுக்கப்புறம் கடைக்கு ஃபோன் பண்ணோடனே கூகுளில் நீங்கள் வந்து போட்டு பாருங்கள், இந்த ஷாப்புடைய பேரை மென்ஷன் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து இந்த கொலு படிக்கட்டு செய்கிறத ஒரு வீடியோ போய் போய் போட்டிருக்கோம், நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மேபி உங்களுக்கு அந்த வீடியோவும் புரியலை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எங்களுக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் வந்து ஆள் அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பசங்க நாங்களே பண்ணிக்கிறோம் மம்மி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா நவராத்திரியினுடைய மிகப்பெரிய கொலு படிக்கட்டினுடைய பின்பகுதி. இதை வந்து ஒரு பீரோ மாதிரி பண்ணிட்டு ரொம்ப வெயிட்டாக இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே அதில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ நம்ம அந்த கொலுப்படிக்கட்டை நகர்த்த போகிறதுனால அதில் இருக்கிறது எல்லாமே எடுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா புஷ்பக விமானம். ராவணன் சீதையை தூக்கிட்டு வரப்ப இந்த விமானத்தில் தான் வந்ததாக சொல்லுவாங்க. ஸோ அது வந்து மண்ணாலான ஒரு கொலு பொம்மை. இப்போ பாருங்கள், கொலுப்படிக்கட்டினுடைய அந்த நிறைவு பகுதி நல்லாவே தெரியும். இதுதான் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கொலு படிக்கட்டுகள்லேயே ரொம்ப பெருசானது. இதை 3 பகுதியாக வந்து செஞ்சுருப்போம். பாருங்கள், இப்போ அதை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு அந்த பக்கம். அடுத்தது இரும்பு ரேக்லேயே வந்து பெரிய சைஸு. நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொலு படிக்கட்டுகள் மொத்தம் 5, 2 உட்டில் செஞ்சது, 2 ஸ்டீல்லேயே சின்ன சைஸு, அதுக்கப்புறம் 1 அந்த ஸ்டீல்லேயே கொஞ்சம் பெரிய சைஸு. எல்லாத்தையுமே வந்து ஒரே இடத்துல தான் வைப்போம். ஏன்னா நம்ம வீட்டு கொலுவுக்கு கிட்டத்தட்ட 150 பேருக்கு மேலே வந்து கலந்துக்குவாங்க நிறைவு நாள் பூஜையில். ஸோ தீம் ஒர்க்கு இந்த மாதிரியெல்லாம் வச்சோம் அப்படின்னு சொன்னால் இடம் வந்து சுத்தமாக பத்தாது. அதனால் எல்லா கொலு பொம்மைகளையும் கிடைக்கிற இடத்துல வந்து அடுக்கி வைக்க முடியாது, குறிப்பிட்ட இடத்துல நாங்கள் அடுக்கி வச்சுருவோம். அதனால தான் இத்தனை ஸ்டாண்ட் வந்து வாங்க வேண்டியதாக இருந்தது. இந்த வருஷம் 5 கொலு படிக்கட்டுகளோடு சேர்த்து நம்ம கிரி ஷாப்பில் வாங்கின ஃபைபர் பிளாஸ்டிக் கொலு ஸ்டெப்பும் 6வதாக ஜாயின் பண்ணியிருக்கு. மரத்தாலான இன்னொரு கொலு படிக்கட்டை வந்து வீட்டினுடைய என்ட்ரன்ஸில் வச்சுருவேன். ஏன்னா முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானை முதல்ல வச்சதுக்கு அப்புறமா தான் மற்ற கொலு பொம்மைகளை வந்து வைக்கணும். அதனால் வீட்டு என்ட்ரன்ஸில் அந்த படிக்கட்டை வந்து வச்சுருவோம். இப்போ பாக்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அதாவது செட் பொம்மைகளாக இருக்கட்டும், தனி பொம்மைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து கொஞ்சம் பாக்ஸ்லேயும் போட்டு வச்சுருப்போம். ஸோ எல்லா பொம்மைகளையும் எடுத்து ஒரு ஓரத்தில் அடுக்கி வச்சுட்டு எதுக்காவது ரீபெயிண்டிங் பண்ணணுமா அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா வீட்லேயே கோல்டன் கலர் டஸ்ட் வந்து வாங்கி வச்சுருக்கோம். அதை வச்சு வந்து கோல்டன் கலரை வந்து நாங்கள் கொடுத்துருவோம். பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து புது பொம்மை மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக வந்து எல்லா பொம்மைகளையும் எடுத்து வெளியே வச்சுட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கப்பே பார்த்தீங்கன்னா ஹரிஷ் தூங்கி எந்திரிச்சு வந்துட்டான். டேய், நான் தூங்கி எந்திரிச்சே வந்துட்டேன்டா, இன்னுமாடா இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவனும் திரு திரு திருன்னு பார்த்துட்டு இருந்தான். கிட்டத்தட்ட இப்போ வந்து 4-5 பாக்ஸ் எடுத்தாச்சு, ஓப்பன் பண்ணி பார்த்துட்டே இருக்காங்க. ரீபெயிண்ட் பண்ணுற அளவுக்கு எந்த ஒரு பொம்மையுமே இல்லை. ஏன்னா போன வருஷமே வந்து நாங்கள் எல்லா பொம்மையுமே ரீபெயிண்ட் பண்ணிட்டோம். கலர் டல் ஆயிடுச்சு அப்படின்றப்ப நம்ம வந்து கோல்டன் கலர் மட்டும் ஹைலைட் பண்ணி கொடுத்தா போதும், கொலு பொம்மை புதுசு மாதிரியே மாறிடும். மற்ற கலர்களை எல்லாம் நம்ம தொடணும்னே அவசியம் கிடையாது. கிட்டத்தட்ட 5 மணி நேரம் இதை கலட்ட மாட்ட மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ண அதற்கான இதற்கானான்னு தேட, எப்போ சாமி இந்த படிக்கட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தயவு செய்து இதை வந்து நீங்கள் கழட்டிடாதீங்க மம்மி, அப்படியே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டான். ஒரு வழியாக எல்லா பேனலையும் வந்து இப்போ மாட்டியாச்சு. இப்போ வந்து அந்த மேற்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்லேடை வந்து ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஒரு வழியாக பிளாஸ்டிக் ஃபைபர் படிக்கட்டு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ படிக்கட்டு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. முதல்ல நம்ம விநாயகர் பொம்மையை தான் அடுக்கணும். அதனால் பசங்கக்கிட்டே கொடுத்து தம்பி போய் என்ட்ரன்ஸில் விநாயகர் பொம்மையை சாமி கும்பிட்டு அடுக்கி வைக்க ஆரம்பிங்கன்னு சொன்னேன். பசங்க 2 பேரும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. இப்போ முதல் படிக்கட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா மற்ற பொம்மைகள் எல்லாத்தையும் எடுத்து ஒரு செவுத்து ஓரமாக அப்படியே ஃபுல்லாக அடுக்கிட்டே வந்தேன். ஏன்னா அப்படி அடுக்கி வைக்கிறப்ப தான் எந்த பொம்மைகளை எங்கே வைக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா நமக்கு கிடைக்கும். அதனால் அவங்களோட சேர்ந்து நானும் ஓப்பன் பண்ணி பொம்மைகளை எடுத்து எடுத்து கரெக்டாக ஃபுல்லாக வந்து அடுக்கி வைக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ வீட்டினுடைய என்ட்ரன்ஸில் இருக்கக்கூடிய அந்த கொலு படிக்கட்டுக்கு வந்து வெள்ளை துணி வந்து போட்டு அதுக்கப்புறமா விநாயகர் வந்து அடுக்கிற வேலையை பசங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கொலு ஹாலில் பாதிக்கு மேலே நவராத்திரி பொம்மைகள் எல்லாமே அடுக்கியாச்சு. கொலு ஆரம்பித்த புதுசில் நான் தஞ்சாவூரில் தான் பொம்மைகள் வாங்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா நாமக்கல், மதுரை இந்த மாதிரி வாங்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா இந்த 4 வருஷமாக காஞ்சிபுரத்தில் மட்டும்தான் நான் வாங்க ஆரம்பித்தேன். உண்மையாகவுமே எங்கேயுமே அந்த அளவுக்கு வந்து ஒரு தத்ரூபமான அழகான அமைப்பை பார்க்கவே முடியாது. ஆனால் இந்த வருஷம் தான் நான் ரொம்பவே மிஸ் பண்ணேன். ஏன்னா ஒவ்வொரு வருஷமுமே புது வரவு அவ்வளோ அழகாக செய்வாங்க. குடும்பத்தோடு சேர்ந்து அவங்க உழைக்கிறதுனால அதனுடைய பிரதிபலனை பொம்மைகளினுடைய உருவங்களில் நம்ம பார்க்க முடியும். இந்த வருஷம் என்னால் போக முடியாமல் போச்சு, ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. கண்டிப்பாக அடுத்த வருஷம்லாம் வந்து நான் அங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். இப்போ எல்லா பொம்மைகளையுமே ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ கொலு படிக்கட்டுகளில் வந்து அந்த வெள்ளை துணி வந்து விரிக்க ஆரம்பிச்சாச்சு. துணியை விரிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணணும். ஏன்னா எந்த ஒரு பொம்மையும் வந்து நழுவி கீழே விழுந்துடக்கூடாது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். இதுதான் நம்ம வீட்டினுடைய மெகா படிக்கட்டு. பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற படிக்கட்டுகள்லையும் வந்து வெள்ளை துணி வந்து போட ஆரம்பிச்சாச்சு. இதுக்கப்புறமா எந்தெந்த பொம்மைகளை எங்கே அடுக்கலாம் அப்படின்றத முடிவு பண்ணதுக்கப்புறமா அடுக்க ஆரம்பிக்கணும். காலையில் 10 மணிக்கு எல்லாருமே மாடிக்கு வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 6:30 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. அதனால் பொம்மைகள் எல்லாத்தையுமே வந்து நாளைக்கு அடுக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. படிக்கட்டுகளில் என்னென்ன பொம்மைகள் அடுக்க போகிறோம் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை இவ்வளோ நேரமாக பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் எனது மன நிறைவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.